காந்தோபயந்திரியமினஹ ஜகதாச்சார் ஜகதாரிய யோகி வியாக்கியாத் கிருபா ரச நிதிஹி கிருதிம் ஆர்த்யபிக்யாம் யம் பூதலே நிகமசீர்ஷ விதோ வதந்தி காந்தோபயந்திரியமினஹ அவதரம் திதீயம். காந்தோபயந்திரியமி யாரு? வரவரமுனியான சௌமியஜாமாதாவான சுவாமி மணவாள மாமுனிகள். அவருடைய அபராவதாரம் மணவாள மாமுனிகளுடைய இரண்டாவது அவதாரம் என்று கொண்டாடப்படுபவர் பிள்ளைலோகஞ்சீயர் என்று யார் கொண்டாடுறா? நிகம சீர்ஷவிதோ வதந்தி, வேதாந்தத்தை முழுவதும் கற்றுணர்ந்த பண்டிதர்கள், அப்படிப்பட்ட வித்வான்கள் கொண்டாடுகிறார்கள். எம் யாரொருத்தரை பூதலே இந்த பூமண்டலத்திலே நிகம சீர்ஷ விதா, நிகம சீர்ஷம்னா நிகமம் வேதம், சீர்ஷம்னு வேதாந்தம், வேதத்தினுடைய தலை, அந்த வேதாந்தத்தை யார் முழுவதும் கற்றிருக்கிறார்களோ அவர்கள் இப்படி சொல்றாளாம். என்னன்னு? காந்தோபயந்திரியமினோவதரம் தித்தீயம், காந்தோபயந்தாவான மணவாள மாமுனிகளுடைய த்விதீயம் அவதாரம், இரண்டாவது அவதாரமாக பிள்ளலோகஞ்சியர் கொண்டாடப்படுகிறார். அவர் என்ன செய்தார்? காந்தோபயந்திரியமினஹா ஜெகதாரிய யோகி வியாக்கியாத், அதை பிரிச்சு விடுங்க, வியாக்கியாத் வியாக்கியானத்தை செய்தார். இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கே முக்கிய சொல். ஏதோ ஒரு இடத்துல முடிக்கணுமே, அவரை வணங்குகிறேன்னு சொல்லணும், அவரை கொண்டாடுகிறேன்னு சொல்லணும், ஊரார் கொண்டாடுறார்கள்னு சொல்லணும், அவர் என் உள்ளத்தில் விளங்கட்டும்னு சொல்லணும், ஏதோ ஒண்ணு சொல்லி முடிக்கணும் இல்லையோ? அதை போல இங்க சொல்ல வந்தது வணங்குகிறேன் இல்ல, வியாக்கியாத், அவர்தான் ஆர்த்தி பிரபந்தத்துக்கு வியாக்கியானம் பண்ணினார்னு விஷயத்தை சொல்றாரு. அதுதான் இங்க வணங்குகிறேன்னு சொல்ல வரல, அது தன்னிடையே கிடைக்கும், அது அதான் கர்ப்பமா இல்லாம சொல்லிட போறாரா? அதனால அப்படி வியாக்கியாத்துன்னு சொன்னா அவரை வணங்குகிறேன்னு தான் முடிச்சுக்கணும். காந்தோபயந்திரி யமினஹா சுவாமி மணவாள மாமுனிகள் அவருடைய, அவர் எப்படிப்பட்டவர்? ரச கிருபா ரசநிதிகி காந்தோபயந்தான்னு போட்டுங்க, ரெண்டாவது வரியில இருக்கு. கிருபா ரசநிதிகி, கருணை என்னும் ரசத்தின் நிதியாக இருக்கக்கூடிய காந்தோபயந்திரி யமினஹா அவருடைய கிருதியும் கிருதி, அந்த மணவாள மாமுனிகளுடைய கிருதியாக இருக்கக்கூடிய ஆர்த்தியபிக்யாம் ஆர்த்தி பிரபந்தத்துக்கு, ஆர்த்தி பிரபந்தம்னு பேர் பெற்றதற்கு யார் வியாக்கியானம் பண்றா? ஜெகதாரிய யோகி. ஜெகதாரியர் தான் பிள்ளலோகஞ்சியர். ஜெகதாரிய யோகி வியாக்கியாத் வியாக்கியானத்தை அனுகிரகித்தார். இது முதல் ரெண்டு வரிகளா. இப்ப பின்வரிய பார்த்தால் எம் யாரை பற்றி இந்த பூதலத்திலே நிகமசீர்ஷம் தெரிந்திருக்கிற பண்டிதர்கள் எல்லாம் சுவாமி மணவாள மாமுனிகளுடைய அபராவதாரம் என்று கொண்டாடுவார்களோ, அவர் மணவாள மாமுனிகளாலே அனுகிரகிக்கப்பட்டதாய் கிருபா ரசநிதியாக இருக்கும் மணவாள மாமுனிகளாலே அனுகிரகிக்கப்பட்டதான ஆர்த்தி பிரபந்தத்துக்கு அந்த பிள்ளலோகஞ்சீயர் சுவாமி வியாக்கியானம் அனுகிரகித்தார். இப்படிங்கிறதுதான் மூணாவது ஸ்லோகத்துக்கு அர்த்தம். காந்தோபயந்திரியமினஹ ஜெகதாரிய யோகி வியாக்கியாத் கிருபா ரசநிதிகி கிருதிம் ஆர்த்தியபிக்யாம். அபிக்யான பேரு, கிருதிம் ஆர்த்தியபிக்யான ஆர்த்தி பிரபந்தம்னு பேர் பெற்ற அதற்கு வியாக்கியாத் இவர் வியாக்கியானத்தை அனுகிரகித்தார். யம் பூதலே நிகமசீர்ஷ விதோ வதந்தி காந்தோபயந்திரியமினஹ அவதரம் தித்தீயம். இவரே அபராவதாரம். அந்த சுவாமி திரும்ப பிறந்தார்னால் ராமானுஜர் மணவாள மாமுனிகளா திரும்ப பிறந்தார். யதி புனரவதாரம்னு சொல்றோம் இல்லையோ, அது போல இவர் யதீந்திர பிரவண புனரவதாரம் அப்படின்னாக்கா அவருக்கு அவர் உள்ளத்தை வியாக்கியானம் பண்ண முடியும். ராமானுஜரை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமானுடைய அவதாரம்னு தான் எல்லாரும் கொண்டாடுறது. ஏன்னா அவருடைய கேசவ சோமயாஜியாரும் காந்திமதி அம்மையாரும் ரெண்டு பேரும் போய் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறார். யாரை போல பிள்ளை வேணும்னு கேட்டாராம். உம்மை போல வேணும்னா அப்ப நான் தான் பிறக்கணும் அப்படின்னு அவரே உடையவராக அவதரித்தார். ஏன்னு கேட்டால், இல்லைன்னா கீதைக்கு அர்த்தம் சொல்றதுக்கு யாருக்கு தெரியும்? பார்த்தசாரதி பெருமாள் கீதாச்சாரியன் கீதையை அனுகிரகிச்சுட்டார். இன்னி வரைக்கும் வாசிக்கிறோம் வாசிக்கிறோம், எது எது கர்மா, எது அகர்மா, எது விகர்மா, இது கண்ணனே வேற சொல்றார். கிம் கர்மா கிம் அகர்மா கிம் விகர்மா அப்படின்னு கவயோப்பியத்திர மோகிதாக பெரிய கவிகள் பண்டிதர்கள்லாம் கூட நான் சொன்ன ஸ்லோகத்துக்கு அர்த்தம் சொல்ல முடியாத தவிக்கிற அர்ஜுனான். இவர் ஒத்துண்டாலே அர்த்தம் சொல்ல முடியாது, இதுக்கு மேல இவர் ஒத்துக்கவே இல்லைனால் அப்ப அர்த்தம் புரியவே போறதில்லை. அந்த அர்த்தம் சொல்லணும்னா அவரே திரும்ப பிறந்தா தானே சொல்ல முடியும். அத போல சுவாமி மணவாள மாமுனிகளுடைய திருவுள்ளத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத ஒருத்தர் வியாக்கியானம் பண்ணி காட்டணும்னா அவரே பிறந்தா தானே முடியும். அதனாலதான் பிள்ளைலோகஞ்சீயர் இரண்டாவது அவதாரமாக மணவாள மாமுனிகள் அபராவதாரம்னு கொண்டாடப்படுகிறார். காந்தோபயந்திரியமினஹ ஜெகதாரிய யோகி வியாக்கியாத் கிருபாரசநிதிஹி கிருதிமார்த்தியபிக்யாம் யம் பூதலே நிகமசீர்ஷ விதோ வதந்தி காந்தோபயந்திரியமினஹ அவதரம் த்விதீயம்.